வணக்கம். hernia எனப்படும் குடலிறக்கத்தால் ஆண்களை விட பெண்கள் அதிகம் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். பெண்கள் தாய்மை அடையும் காலங்களிலும் அளவுக்கு அதிகமாக எடை கூடும் காலங்களிலும் இந்த பாதிப்பு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக ஒருவரது வயிற்றுப் பகுதியின் அடிப்புறச் சுவர் சில பகுதிகளில் நலிந்து வலுவிழந்து காணப்படும். அவ்வாறு வலுவிழந்து காணப்படும் பகுதி வழியே சிறுகுடல் பிதுக்கிக் கொண்டு அல்லது துருத்தி கொண்டு இறங்கிவிடும். இதுவே hernia அல்லது குடலிறக்கம் என்று அழைக்கப்படுகிறது. பெண்களுக்கு வயிற்றுப் பகுதியில் அறுவை சிகிச்சை செய்யப்படும் போது குடலிறக்கம் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக சிசேரியன் எனப்படும் மகப்பேறு கால அறுவை சிகிச்சை மற்றும் கர்ப்பப்பை நீக்கும் அறுவை சிகிச்சைக்கு பிறகு பெண்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்படுகிறது. அடுத்ததாக பெண்களுக்கு வயது ஏற ஏற எடை கூடுவது இயற்கையான ஒன்று. இப்படி எடை கூடுவது அவர்களது வயிற்றுப் பகுதியை பலவீனமாக்குகிறது. ஒரு பெண் கருவுற்றிருக்கும் காலத்தில் மாதமாக ஆக அவரது வயிறு விரிவடைகிறது. இதுவும் வயிற்றுப் பகுதியை பலவீனமாக்கி வலுவிழக்கச் செய்கிறது. இப்படித்தான் பெண்களுக்கு பெரும்பாலும் குடலிறக்க பாதிப்பு ஏற்படுகிறது. குடலிறக்க பாதிப்பை தடுப்பது எப்படி? பெண்களுக்கு வயிற்றுப் பகுதியில் அறுவை சிகிச்சை செய்யப்படும் போது இறங்கிய குடலை தூக்கி பிடித்து தாங்கிக் கொள்வதற்காக சிறிய துவாரங்கள் உடைய வலை போன்ற பொருளை பயன்படுத்துகிறார்கள். இந்த வலை திசுக்களின் மீது நிலையாக பொருந்தி அந்த பகுதிக்கு வலுவூட்டுகிறது. இயற்கை கடன்களை கழிக்கும் போது தேவையில்லாமல் சிரமப்படுவதை தவிர்த்தாலும் குடலிறக்கம் ஏற்படுவதை தவிர்க்கலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.